கொண்டிருக்கிறோம். அவருக்கான வாய்ப்பை நீங்கள் கொடுக்கிறீர்கள். அவர் இன்று 50 குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே அது கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய பெருமையாகவே நான் இந்த மேடையில் பதிவு செய்கிறேன். இப்பொழுது சொத்து பத்து தான் என்ற அணியை தொடர்ந்து பேச வருகிறார். உங்கள் கைதட்டலோடு Manjunathan அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஹலோ. நாம் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த உண்மையாலுமே இந்த ப்ரோக்ராமை நான் சண்டை கட்டி தான் வாங்கினேன். சோலா புக்கோஸ்கார் ரூட்டுக்கு மாவட்டம் வந்திருந்த போது ஊர் ஊரா பட்டிமன்றம் பேசுறேனே, இதே உங்கள் ஊரில் ஆந்திராப்பட்டியில் எனக்கு ஒரு பட்டிமன்றம் கொடுக்கப்படாதா மாமான்னு கேட்டேன். கேட்ட உடனே இறப்பா எங்கள் தர்ம கருத்தாவும் மக்கள் எல்லாம் கலந்துட்டு சொல்கிறோம்னு அன்னைக்கே இந்த ப்ரோக்ராமை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து நாம் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணமாக இருந்த 2009 என் அன்பில் திகழ்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் என் அருமை மாமா செந்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லிட்டு, நடுவர் அவர்களே, நல்ல ஒரு நல்ல மக்கள், நான் 2 2 4 போதும்னு கேட்டாரா? 4 வேண்டாம் 6ன்னாரு. இப்போ 11:30க்கு முடிங்கிறாரு. ஒன்று ஒன்று வாய் காவாயாட்ட வச்சிருக்குது, எதை முடிக்க வைக்கிறது? இருந்தாலும் நல்ல மக்கள் நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வரணும் தான் உங்களை கொண்டாந்து புக் பண்ணி வச்சது.
ஆமா,
ஊர் பூரா அந்த திருச்செங்கோடு, நாமக்கல், கரூர், சேலம் இந்த பக்கம்பாட்டில் பூரா மகாராசன்னு சொன்னாவே Manjunathan மருவான்னு பேர் வாங்கின மகாராசனை கூட்டிட்டு வரோம்னு நம்ம செந்தில் மாமா கிட்ட சொன்னனே, அவர் நம்பி யாரு என்ன ஏதுன்னு கேட்காத 10 பைசா அட்வான்ஸ் கூட வாங்காத நாம் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோமே, இந்த சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்ன துரோகம் பண்ண?
பாரு ரூம் பாலாஜியில் ஓடச்சோன்னா பாலாஜியில போடுற நம்மளுக்கு டிபியில் இருக்குது வான்னு கொண்டு போய் காத்தால தொட்டு வச்சு வேணுங்கிறது வெடியால போலுங்கிறது பொழுதோடு பண்ணி கொடுத்தாரு எங்கள் மாவட்டம். நாளைக்கு காலையில் ஊருக்குள்ள வானாட மாவட்டமே இப்படி பண்ணி போட்டேன்னு கேட்டால் அவர் முகத்தை கொண்டு எங்கே வச்சுக்குவார்? இப்படி பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டேன் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விட்றானே.
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறக்கு அந்த காசி போனா தொலைமா, ராமேஸ்வரம் போனா போகுமா, இல்லை அந்த அத்தனாரீஸ்வரர் கோய குளத்துல 16 மட்டும் முழுகி எந்திரிச்சா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ணு?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா 3 பைத்தியரிகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏய் யாரா பைத்தியம்? இப்ப கொடுத்து வர்றா இட்லி, எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிடுங்க. இது பைத்தியமாயா?
ஆமா,
இப்போ வாயை பாடுறா, தக்காளி பழத்தை கடிச்சது மாதிரியே உட்காந்துருக்கு.
அவ தப்பா தக்காளி பழக்கள் கள்ளி பழத்தை கடிச்சிருப்பாளாட்டு இருக்குது.
இந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
ஆடாடா ஊர்ல உலகத்துல எவ்வளவு கல்யாணம் முக்கில் இவதான் அதிசயம்.
அந்த அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா, எவ்வளவு கட்டில இவதான் கட்டிட்டாளுவா, பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா.
இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 3 சேலை கட்டியிருக்கியா?
ஆடாடா அதிசயத்துல கட்டிட்டாளுவா.
3 பாடு. என்ன ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா? படிக்கட்டில் இறங்க தெரியுமா? உட்காரு பேசாம. எல்லாத்து கண்டிக்கிறேம்மா, நான் கண்டிச்சு பேசுறேம்மா. உட்காருமா, மெதுவா உட்காரு. ம் மெதுவா.
இது பைத்தியமாடா?
ஆமாங்க, நான் பார்க்காமே சொல்லுவேன் பைத்தியம் பார்த்தேன்னு சொல்றது.
நல்லா பரியாது நாளையும் பைத்தியம் கிடையாது.
அப்புறம்
இது 3 லூசு வகையில் சேர்ந்தது.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு, ஒன்னு முக்கா லூசு. என்னமோ சந்தோஷம் பொங்கறக்கு சொந்த பந்தம் வேணுமாமா. யாருக்கு வேணும் சொந்த பந்தம்?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, அமெரிக்காக்கார பாடுபடியில செத்து போவேன், ஜப்பான்கார கண்டுபிடிக்கலன்னு செத்து போவேன், சைனாக்கார புதுசா ஏதாவது உண்டாக்கலன்னு செத்து போவேன். ஆனா நம்ம சொந்தக்காரன் நம்ம நல்லா இருந்தாவே செத்து போவேன்.
அப்படி போடுற பாயிண்ட் பார்த்தானே பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
வவுறு வாயெல்லாம் வெந்து கிடக்குறானுவோ. நான்
அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, அவன் இபிக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், என்ன சார் எங்க ஸ்ட்ரீட்ல கரண்ட் இல்லைன்னு. இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, அவனே பீஸ் கேரியில பிடுங்கி பார்ப்பான் என்ன ப்ராப்ளம். இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்துங்க. இதான்டா நம்ம பண்பாடு.
நடுவர் அவர்களே, அது என்னமோ அந்த மகராசி சொல்லிச்சு பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் குடும்பம் ஊங்குதுன்னு. நான் கேட்குறேன், கல்யாணத்துக்கு முன்னால் ரெண்டு வனம் சம்பாதிக்காதவன் கல்யாணம் மூஞ்சு வேற ஒரு தொழில் பண்ணி ஒரு தறி போட்டு ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஆரம்பிச்சு ஒரு நல்லபடியாக வருமானம் பண்ணா இந்த வீட்டுக்கு வந்த மகராசி என்ன சொல்லணும்? நாங்கள் என் குழந்தையாகிட்டே தேவையில்ல எங்கள் வீட்டுக்காரரு சேராத பக்கம் சேர்ந்து கிடந்தாரு, இப்போ நல்ல இடமா போய் சேர்ந்து இன்னைக்கு தறி போட்டு நல்லபடியாக பார்த்து இன்னைக்கு ஆந்திராப்பட்டியில் 2 ஏக்கரை பூமி வாங்கிட்டோம், திருச்செங்கோட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டோம், நல்லா பார்த்துக்கிறாருன்னு கல்யாண வீட்டில் சொல்லணும்.
ஆமா
அப்போ என்ன சொல்லுவா தெரியுமா? உங்க ஒப்பனும் கோயால என்ன சம்பாரிச்சு வச்சிருந்தாங்க, நான் காலு வச்ச யோகம் தூக்குது. அதுக்கு முன்னால் வந்து திருச்செங்கோட்டு பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்துட்டு இருந்தானா? இதே ரெண்டு மணி சம்பாரிச்சு கெட்டு போயிட்டான்னா அப்ப என்ன சொல்லணும்? வீட்டுக்கு வந்த மவராசி, நாங்களும் எந்தெந்த கோயிலுக்கோ போகிறோமோ எங்க கெட்ட கிரகம் எதை தொட்டாலும் விளக்க மாட்டேங்குது அப்படித்தானே சொல்லணும்.
ஆமா,
அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? என்னை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்க, சங்ககிரியில் கேட்டாங்க, மோர்பாளத்தில் கேட்டாங்க, ஆட்டையம்பட்டியில் கேட்டாங்க, இதை கொன்னையாறுல கட்டுனா இவ்வளத்தான் கட்டுவோம்னாங்க என்ற கிரகம் இந்த தோசிக்காலில் கட்டிட்டோம்னு சொல்றாங்களே, அப்ப இந்த சொந்த பந்தம் நம்மளுக்கு தேவையா?
அப்படி கேளியா.
நடுவர்களை காசு தாங்க, காசு தாங்க கடவோட சொந்தமா உன்ற சோதனை கொடி பங்கு வச்சீங்கன்னா சொந்தம் இல்லை பந்தம் இல்லைங்கிற காலத்துல வந்துட்டு நடுவர்களே, அன்னைக்கெல்லாம் அரசம்படி இழந்த காலம்ங்க, இன்னைக்கு ரேஷன் படி இழக்கிற காலம்ங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட ரெண்டு பணம் இருந்தாத்தான் கட்டுன பொண்டாட்டி மதிப்பா, பெத்த பிள்ளைங்க மதிப்பாம்பா. அதனாலதான் சொன்னார் பாவேந்தர் பாரதிதாசே, இல்லாளை இல்லாலும் வேண்டாம், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாம், பொல்லா சபைதனிலே செல்லாதவன் வாய் சொல்லுனா.
ஆஹா,
காசு இருந்தா வேற கோயில் வரி போட்டிருப்பாங்க, போட்டிருப்பீங்களா? 100, 200, 500, 1000, 2000. அந்த கோயை வரி கொடுக்கலினா அவ சபையில வந்து பேச முடியுமா?
கண்டிப்பா பேச முடியாது.
அடுத்த வார்த்தை என்னம்பாங்க தரும் கருத்தா, டேய் நீ கோயிலுக்கு வரியை கொடுக்கல, உனக்கு என்னடா இங்க பேசுன்னு கேட்பாரு.
மாப்பிள்ள மாப்பிள்ள, இந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ இடுறா.
ஏங்க ஏங்க இருங்க இருங்க.
என் பொண்டாட்டி கேட்குறாடா உன் பேச்சை எந்த நாய் கேட்கும்னு. இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாயிட்ட காட்டணும்டா.